Hi everyone, welcome to Padmavathi Gardening. இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது ரோஜா செடியில் கட்டிங்ஸ் வந்து மொட்டோட எப்படி நடுறது, வேர் பிடிச்சி நல்லா பூக்கள் பூக்கும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், ரெயின் லில்லி எல்லோ கலரு அழகாக பூத்துருக்கு. நிறைய பூ வேணும்னா லீஃபெல்லாம் கட் பண்ணி விட்டிங்கன்னா ஒரே டைம் பூத்துரும். நம்ம அப்படியே வச்சிருந்தோம்னா அப்பப்போ கொஞ்சம் பூக்கள் வந்து பூக்கும். அது தனியாக நம்ம வேணும்னா அது போல் வளர்த்துக்கலாம். ஏன்னா ஒரு ரெயின் லில்லி எப்படி வளர்க்குறதுல தான் இருக்குது. நிறைய பூக்கள் ஒரே டைம் பார்க்கணும் அப்படின்னா நான் ஒரே டைம் பார்க்குறதுக்கு தனியாக தொட்டி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம ஒரு ரோஜா செடி வந்து கட்டிங்ஸ் பண்ணி எப்படி வச்சா வேர் பிடிக்கும்னா, நம்ம வந்து எப்போவுமே ஒரு வாட்டி வாங்கிட்டோம்னா செடி ரொம்ப நாள் கழிச்சு தான் அந்த செடியிலேருந்து நம்ம கட் பண்ணால் ரொம்ப நல்லது. அதுக்காக நான் சொல்கிறேன். ஏன்னா புது செடியிலேருந்து கட் பண்ணி வைக்கிறத விட பழைய செடியிலேருந்து கட் பண்ணி வச்சோம்னா நல்லா வேர் பிடிக்கும். பாருங்கள், இந்த ரோஜா செடியிலேருந்து தான் இப்போ நான் கட்டிங்ஸ் பண்ணி நட போகிறேன். இது வந்து டபுள் கலரு, அதாவது yellow colour red colour shade வரும். ரெகுலராக காட்டுற ரோஜா செடி தான் இது. அந்த செடியிலேருந்து தான் நான் கட்டிங்ஸ் பண்ண போகிறேன். எதுக்காக நான் சொல்கிறேன்னா, இப்போது இந்த செடியில் வந்து மொட்டு சரியில்லை, இதை நான் வந்து கட் பண்ணி வளர்க்குறதா ஐடியா இருக்குது. எப்படின்னா நம்ம வந்து எப்போவுமே ஒரு ரோஜா செடி ரவுண்டு ஷேப்பில் வரணுன்னா ஒவ்வொரு பக்கம் கட் பண்ணிக்கிட்டே வரணும். கோணல் மணல்மாக கட் பண்ணி வளர்க்காம நம்ம ஒரே லைனில், அதாவது ரவுண்டு ஷேப்பில் வளர்க்கணுன்னா அப்பப்போ நம்ம கட் பண்ண வேண்டியதாக வரும். அப்போ நம்ம வந்து இந்த பிரான்ச்சஸ் வந்து நான் கட் பண்ணலான்றப்ப இந்த மொட்டு சரியில்லை, அதுக்காக இந்த மொட்டு நான் கட் பண்ணிவிட்டு அப்படியே மொட்டோடவே நடலாம்னு சொல்லிவிட்டு இப்போ இந்த கிளை நட போகிறேன். இந்த ரோஸ் கலர் பூ, அதாவது ரோஸ் கிடையாது, இது ஆரஞ்சு கலர் தான். வீடியோவில் வந்து ஒரு மாதிரி ரோஸ் கலராக தெரியுது. இப்போ இந்த செடி கட் பண்ணிட்டு தான் ஏற்கனவே வளர்த்துருக்கேன். அடிக்கடி வீடியோவில் காமிச்சின்னு தான் இருக்கிறேன். ஆனால் இந்த செடியில் நான் கட் பண்ணி இப்போ வைக்கல, அந்த செடியிலேருந்து தான் கட் பண்ணி வைக்கிறேன். இப்போது எதுக்காக இது போலன்னா, இப்போ எப்படி இந்த மொட்டு சரியில்லை, பூக்க தான் போகுது அந்த மொட்டு, இருந்தாலும் நான் இந்த மொட்டை கட் பண்ணி கிளையோட நட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு வேர் பிடிக்கிறதுக்கு கட் பண்ணி வைக்க போகிறேன். ஏன்னா அப்போ தான் கட் பண்ணால் தான் இப்போ இந்த செடி அப்படியே கட் பண்ணிக்கிட்டே வரும். இந்த சைடு கட் பண்ணால் தான் இந்த பக்கம் இருக்கிற லென்த்துக்கு அந்த ரவுண்டு ஷேப் கிடைக்கும் இந்த பிளான்ட்டுக்கு. அதுக்காக நான் கட் பண்ணி விடலான்னு இருந்தேன். அதே சமயத்தில் இப்போ மொட்டு சரியில்லை, எப்படி மொட்டு நல்லா இருந்தாலும் நான் கட் பண்ணி தான் விடுவேன். அதுக்காக இந்த மொட்டு கட் பண்ணிட்டேன் பாருங்க. இப்போது இந்த ரெண்டு பக்கமும் நம்மளுக்கு பிரான்ச்சஸ் எழும்பும். கட் பண்ண இடத்துல வந்து மஞ்சத்தூள் வைக்கணும்.
டர்மரிக் பவுட்ரு. அது போல் வைக்கிறதுனால பிளான்ட்டுக்கு டிசீஸ் வராது. அதுக்காக தான் நம்ம மஞ்சள் வைக்கணும்னு சொல்கிறது. பாருங்கள், மொட்டோட தான் நம்ம கட் பண்ணி வச்சோம். சின்ன கிளை தான். இப்போ இந்த சின்ன கப்பு தொட்டியில் தான் நான் நட போகிறேன். இது வந்து வெறும் மணல் மட்டுமே போட்டிருக்கேன். கொஞ்சமாக ஆலோவேரா வந்து கட் பண்ணிவிட்டு அந்த மணலில் கொஞ்சமாக பள்ளம் தோண்டி உள்ளே வைக்க போகிறேன் நான். பாருங்கள், கொஞ்சமாக, அதாவது தண்ணி லீக் ஆகிறதுக்காக அந்த தொட்டிக்குள்ளே இலையெல்லாம் போடலாம். நான் வந்து வெறும் மணல் மட்டுமே போட்டேன். எப்படி தண்ணி ஊற்றினா கூட மணல் வழியாக கீழே இறங்கிடும் பாட்டிலேருந்து தண்ணி. அதுக்காக நான் மணல் மட்டுமே போட்டேன். கொஞ்சமாக கத்தாழை வந்து உள்ளே பள்ளம் தோண்டி கொஞ்சமாக சின்ன பீஸ் கட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே போட்டிருக்கேன். இப்போது இந்த பிரான்ச்சஸ் வந்து கொஞ்சமாக தோல் நீக்கிட்டு, அதாவது லைட்டாக தோல் சீவுனா போதும், ரொம்ப உள்பக்கம் அடிப்படாமல். ஏன்னா சின்ன பிரான்ச்சஸ்ஸு, அதுக்காக நான் சொல்கிறது. இப்போது இது போல் கட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆலோவேரா தடவி வச்சாலும் பரவாயில்ல ஜெல்லில், இல்லைன்னா ஆலோவேராவே உள்ளே போட்டிருக்கோம், அதுவே போதுமானது. இப்போ இந்த மணல் வந்து நல்லா அந்த பிளான்ட்டுக்கு வந்து, அதாவது பிரான்ச்சஸ்க்கு வந்து நல்லா அழுத்தம் கொடுக்கணும். காற்று போகாமல் அது போல் நடணும். காற்று போயிடுச்சுன்னா சரியாக வராது, வேர் பிடிக்கிறது கஷ்டமாக இருக்கும். அதுக்காக சொல்கிறேன் நான். நல்லா அழுத்தம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா மணல் அந்த வெறும் மணல் மட்டுமே சேர்த்துருக்கேன், ரிவர் சாண்டு. அதுக்காக நம்ம வந்து ஈரப்பதமாக தான் இருக்கும் சாயில். நீங்கள் அடிக்கடி ஊற்ற தேவையில்ல. ஒரே வாட்டி நீங்கள் ஈரம் பண்ணிவிட்டு மணல் இது போல் நான் நட்ட மாதிரி நட்டுட்டால் போதும். நீங்கள் வந்து மேலே வந்து இது போல் பிளாஸ்டிக் பாட்டில் வந்து கட் பண்ணிவிட்டு ஏர் போகாமல் இது போல் வச்சிடணும். இப்போ வேர் பிடிக்கிற வரைக்கும் நீங்கள் தண்ணியை ஊற்றாமல் வைக்கணும். அது போல் தான் நான் இப்போ இந்த பிளான்ட்டு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். வேர் பிடிச்சதுன்னா உங்களுக்கு வீடியோ பண்ணுறேன் நான் கண்டிப்பாக. டேபிள் ரோஸ் பாருங்கள், எவ்வளோ அழகாக பூத்துருக்கு. அதாவது மழையில் தான் இருந்தது. மொட்டு போட்ட உடனே ஒரு செடி மட்டும் நான் கீழே கொண்டு வந்துட்டேன், பூ அப்புறம் பார்க்க முடியும்னு சொல்லிட்டு. இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.